சற்று முன் நாற்பது வயது விஜய் டிவி தொகுப்பாளினி இப்போ மருத்துவமனையில மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில அனுமதிக்கப்பட்டிருக்கதா தகவல்கள் வெளியாயிருக்கு. சொல்லப்போனா மருத்துவர்கள் இப்போ கை விரிச்சிருக்காங்க, எங்களால காப்பாத்துறது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால விஜய் டிவி திரைப்பிரபலங்கள் எல்லாருமே உச்சக்கட்ட சோகத்துல மூழ்கியிருக்காங்க. அப்படி எந்த தொகுப்பாளினிக்கு என்ன ஆச்சு? விஜய் டிவியோடைய மிக முக்கியமான ஒரு அங்கமா இருந்தாங்க ஒரு காலத்துல நடிகை டிடி அப்படிங்கிற திவ்யதர்ஷினி. இவங்க தான் விஜய் டிவியுடைய முக்கியமான ஒரு பிரபலம். ஆரம்பத்துல விஜய் டிவியில் ஒளிபரப்பான எல்லா நிகழ்ச்சியும் இவங்க தான் தொகுத்து வழங்கினாங்க. ஒரு கட்டத்துல விஜய் டிவியோடைய டிஆர்பியை உச்சத்துல கொண்டு போய் வச்சிருந்தாங்க நம்ம டிடி. அப்படி அப்புறம் டிடி விஜய் டிவியில முக்கியமான பங்கு வகிச்சப்போ அவங்கள எப்படியாவது விஜய் டிவி விட்டு பிரிக்கணும்னு நிறைய பேர் நினைச்சாங்க. ஏன்னா எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் விஜய் டிவி டிடிக்கு தான் ஒரு முக்கியமான உரிமையை கொடுப்பாங்க. பல நிகழ்ச்சிகள்ல டிடி தான் விஜய் டிவியோடைய முக்கியமான அங்கமா இருந்தாங்க. அப்படி போயிட்டு இருந்த டிடி விஜய் டிவி மூலியமா நல்ல பிரபலமானாங்க. ஒரு சில படங்கள்ல நடிக்கவும் ஆரம்பிச்சாங்க. டிடிக்கு அப்போதைக்கு திருமணமும் நடந்துச்சு. அந்த நேரத்துல டிடிக்கு சின்ன ஒரு விபத்து ஏற்பட்டு காலில் ஃப்ராக்சர். அப்போதான் டிடியோடைய வாழ்க்கை டோட்டலா மாறி போனது. காரணம் என்ன அப்படின்னா, விஜய் டிவியால டிடியை திரும்பவும் விஜய் டிவிக்கு கொண்டு வர முடியல. டிடி படுத்த படுக்கையா வீட்டுல இருந்தாங்க. அப்போ தன் கணவர் கூட ஏற்பட்ட சண்டையின் காரணமா டிடி திடீர்னு விவாகரத்து பண்ணதுனால அவங்களுக்கு ஒரு தீராத மன உளைச்சல். இதனால டிடியால விஜய் டிவி கிட்ட கொஞ்சம் நெருங்கி வர முடியல. விஜய் டிவிக்கு டிடி வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பல மாதங்கள் ஆயிடுச்சு. இந்த நேரத்துல விஜய் டிவி கொஞ்சம் பயங்கரமா அடி வாங்கினது. என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போதுதான் விஜய் டிவி இதுக்கு மேல நாம டிடி நம்பி பிரயோஜனம் இல்லை, நாம டிடி இடத்துக்கு வேற ஏதாவது ஒருத்தவங்களை கொண்டு வந்து தீரணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அந்த நேரத்துல விஜய் டிவியோடைய தேவையை பூர்த்தி பண்ணி மக்கள் மத்தியில நல்ல பேர் எடுத்து விஜய் டிவியை பழைய மாதிரி மக்களுக்கு பிடித்த பல நிகழ்ச்சிகளை கொண்டு வரத்துக்கு உதவியா இருந்தவங்க நம்ம பிரியங்கா தேஷ்பாண்டே. அவங்க மூலியமா விஜய் டிவி திரும்பவும் டிஆர்பில நம்பர் ஒன் பொசிஷனுக்கு போணுச்சு. அதற்கு பிரியங்கா பயங்கரமா விஜய் டிவிக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுடைய அந்த காமெடி திறன் கொண்ட நகைச்சுவையான பேச்சுகள் மக்களுக்கு மிகவும் பிடிச்சு போனது. இதனால விஜய் டிவி டிடியை டோட்டலா மறந்துட்டாங்க. டிடியும் உடலாம் சரியாகி அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் விஜய் டிவி போகும்போது விஜய் டிவி டிடியை அந்த அளவுக்கு பெருசா மதிக்கல. அது டிடிக்கு பிடிக்கல. ஏன்னா ஒரு காலத்துல விஜய் டிவி நம்மளை தூக்கி தலையில வச்சு ஆடினாங்க. இப்ப என்னமோ நம்மள அந்த அளவுக்கு மதிக்காம இவங்க பண்றது பிடிக்கலன்னு சொல்லிட்டு டிடியே ஒதுங்கிட்டாங்க. அதன் பிறகு டிடி சில படங்கள் நடிச்சாங்க. அப்புறம் தனுஷ் கூட நெருக்கத்தில் இருக்காங்கன்னு பல செய்திகள் இணையத்தில் வெளியானுச்சு. டிடி எதுக்குமே பதில் சொல்லாம இதுக்கு மேலே என்னால் இங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வேற எந்த ஒரு டிவிக்கும் போகல. கண்டிப்பா விஜய் டிவி தன்னை திரும்ப கூப்பிடுவாங்க அப்படின்னு டிடி நம்பிக்கையோட இருந்தாங்க. ஆனா அவங்க நம்பிக்கையை விஜய் டிவி ஒட்டுமொத்தமா உடைச்சது. விஜய் டிவி திரும்ப டிடியை கூப்பிடவே இல்லை. அதுக்கு பிறகு டிடி ஒரு சில கலை நிகழ்ச்சிகள்ல தொகுப்பாளினியா பணியாற்றினாங்க. அதன் பிறகு அவங்களுடைய காலில் ஏற்பட்ட அந்த விபத்தின் காரணமா அவங்களால அதிக நேரம் நிக்க முடியல. திரும்பவும் அதே கால் வலி பிரச்சனால அமெரிக்கால போயிட்டு ஒரு சர்ஜரி பண்ணாங்க. அதன் பிறகு இப்போ டிடி அமெரிக்காவிலேயே ஒரு முக்கியமான தொழிலதிபரை திருமணம் பண்ணிக்க போறதா ஒரு சில செய்திகள் இணையத்துல ரீசெண்டா அதிகமா வெளியாகிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த நேரத்துல அந்த தொழிலதிபருக்கும் டிடிக்கும் பயங்கரமான சண்டை ஏற்பட்டிருக்கான். அதற்கு காரணமே டிடி ஒரு நடிகர் கூட இன்னமும் கூட அஃபேர்ல தான் இருக்காங்க. அந்த நடிகருடைய அஃபர் காரணமா தான் டிடிக்கு முதல் திருமணம் விவாகரத்துல முடிஞ்சது. இன்னும் எத்தனை பேரை டிடி திருமணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த நடிகரை டிடியால மறக்க முடியாது. அந்த நடிகரும் டிடியும் அந்த அளவுக்கு ஒருத்தவங்க ஒருத்தவங்க பயங்கரமா டீப்பா லவ் பண்றாங்க அப்படின்னு டிடி லவ் பண்ற அந்த தொழிலதிபர்கிட்ட யாரோ சொல்ல, அதுல அந்த தொழிலதிபருக்கும் டிடிக்கும் பயங்கரமான கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. அதுல ரெண்டு பேருக்குமே பயங்கரமான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல அவர் சொல்லிட்டாராம், எனக்கு உன் கூட சேர்ந்து வாழ்றது பிடிக்கல, இந்த மேரேஜ் செட் ஆகாது, வேண்டாம் அப்படின்னு அவர் இப்போ டிடி கிட்ட பிரேக்கப் பண்ணியிருக்காரு. டிடி நம்ம வாழ்க்கையில இப்படி அடுத்தடுத்து க- நடக்கிறது எல்லாமே நமக்கு எதிராக தான் நடக்குது அப்படின்னு மன உளைச்சலுக்கு உள்ள இருக்காங்க டிடி. அந்த மன உளைச்சல்ல அவங்க வீட்டிலேயே தற்கொலை முயற்சி எடுத்திருக்காங்க. அதன் காரணமாக தான் டிடி இப்போ மருத்துவமனையில மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில அனுமதிக்கப்பட்டிருக்க செய்தி இணையத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.